அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, நல்லா இருக்கிறீங்களா? அன்பு மக்களே, கடந்த நாட்களில் நிறைய அதிசயங்களை ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். நேற்று கூட ஒரு நபருக்கு மூளையில் அவர்களுக்கான அந்த பிரச்சனையை ஆண்டவர் சரி செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு மிக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சாட்சியாக ஒரு மெசேஜ் எழுதியிருந்தாங்க. அதை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள்ல நான் பகிர்ந்து கொண்டேன். இது மட்டும் இல்ல, தொடர்ந்து இந்த நாட்கள்ல நிறைய புதுமைகள், நிறைய அதிசயங்கள், நிறைய ஆசீர்வாதங்களை நம்ம ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தின் மூலமாக தந்து கொண்டே இருக்கிறார். அதனால ஆண்டவருக்கும் நன்றி. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரினுடைய பெயரால் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நம்ம நிறைய ஜெபிப்போம், நிறைய அதிசயங்களை அற்புதங்களை ஆண்டவர் நமக்கு செய்யட்டும். அன்பு மக்களே, இந்த நாளில் கூட உங்களுடைய தேவைகளை நீங்க எழுத தவறாதீர்கள். நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஞாயிற்றுக்கிழமை மாலை திருப்பலியில உங்கள் கருத்துக்களுக்காக நான் சிறப்பாக அந்த திருப்பலியை ஒப்புக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. மகிழ்ச்சியோடு இந்த நேரத்துல சொல்லிக்கொண்டு இன்று ஆண்டவர் உங்களோடு பேச என்ன வார்த்தையை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பார்ப்பதற்கு முன்பாக நம்ம எப்பொழுதும் அந்த ஜெபத்தோடு நம்ம இந்த காணொலிக்குள்ள நுழைய வேண்டும். அதே உணர்வு கடைசி ஜெபம் முடித்து ஆமேன் என்று சொல்ற வரை இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம ஜெபத்தோடு இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம். என்னுள் இருக்கும் அருப்பெரும் சுடரே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும் என் அன்பு இயேசுநாதா, எனக்கு உம்மை பற்றி எடுத்துரைக்க நான் தான். அன்பு மக்களை, இப்பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவார்த்தை சாமுவேல் இறைவாக்கினர் சொன்ன அந்த இறைவார்த்தை. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உண்மையான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவர் இதோ நம்மோடு பேச இருக்கிறார், நம்ம அதற்கு செவிமடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வோடு கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். ஆண்டவரை பேசும் அடியேன் கேட்கின்றேன். ஆண்டவரை பேசும் அடியேன் கேட்கின்றேன். அன்பு மக்களே, இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு மிக அருமையான ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கின்றார். குறிப்பாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையிலே நிந்தை அவமானம் கிடையாது அப்படின்னு சொல்றார். குறிப்பா யோவேல் புத்தகம் இரண்டாவது பிரிவு பத்தொன்பதாவது இறைவார்த்தைய இன்று நமக்காக ஆண்டவர் தந்திருக்கிறார். வாங்க அந்த இறைவார்த்தையை பார்ப்போம். நான் உங்களுக்கு கோதுமையும் திராட்சை ரசமும் எண்ணெயும் தருவேன், நீங்களும் நிறைவு பெறுவீர்கள். இனிமேல் வேற்றினத்தார் நடுவில் உங்களை நிந்தைக்கு ஆளாக்க மாட்டேன். அருமையான இறைவார்த்தைங்க. உண்மையிலேயே நம்ம நிந்தை அவமானம் யார் மட்டும் பட்டோம்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் தெரியுமா? நமக்கு சுத்தி இருக்கிறவங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க. இங்கேயும் ஆண்டவர் சொல்றாரு இஸ்ராயல் மக்களை பார்த்து, உன்னை சுத்தி இருக்கிற வேற்றினத்தாரின் மத்தியில நான் இனி உன்னை நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் இத்தாலியில இருக்கிறேங்க. இத்தாலியில நாங்க ஒரு தெருவுக்கு போறேன், சும்மா ஒரு ட்ரௌசரை போட்டுலாம் நம்ம பாட்டுக்கு போயிடலாம். இல்ல யாராவது என்னை திட்டினா கூட ஆஹ் எவனோ ஒருத்தன் நம்மளை திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா நம்ம வீட்டு பக்கத்துல சுத்தி இருக்கிற வீட்டுக்கார முன்னாடி நம்மளால ஒரு ட்ரௌசரை போட்டு போக முடியாது. அல்லது யாராவது ஒருத்தர் நம்மளை தகாத வார்த்தைகளை பயன்படுத்திட்டாங்க பொது இடத்துல அப்படின்னா நம்மளால அதை தாங்கி கொள்ளவும் முடியாது. அப்ப ஆண்டவர் இங்க தெளிவா சொல்றாரு, நான் உன்னை வெறும் நிந்தை அவமானம் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கிறவங்க மத்தியில நீ இனி ஒருபோதும் நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக மாட்டாய்.
நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக மாட்டாய், அதற்கு நான் கேரண்டி அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்புங்க மக்களே, நம்புங்க. இதை நீங்க நம்பும் பொழுதுதான் அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில வாழ்வாகும். வெறும் வார்த்தை கிடையாது இது, ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற சத்தியம். மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இனி எந்த நிந்தை அவமானத்திற்கும் என்னை உள்ளாக்காதீர் அப்படின்னு சொல்லி கேளுங்க. என்னுடைய ஜெபத்துல நிறைய நேரம் நான் இந்த வார்த்தையை குறித்து அஹ் ஜெபித்தது உண்டு மக்களே. ஏன்னா ஒரு குருவானவர் நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு பத்து பேர் நல்லா இருக்குன்னு சொன்னா ஒரு ரெண்டு பேராவது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் அப்ப ஆண்டவர்கிட்ட தொடர்ந்து கேட்பது, ஆண்டவரே நீங்க என்னைய உயர்த்ததை உயர்த்தும், தாழ்த்துவதை தாழ்த்தும், ஆனா ஒரு பொழுதும் என்னுடைய எதிரிகள் அல்லது என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு மத்தியில என்னை நிந்தை அவமானத்திற்குள் ஆளாக்காதிரும், ஏன்னா அதை என்னால தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி பல முறை ஜெபித்திருக்கிறேன். இன்று வரை ஆண்டவர் என்ன மிக அருமையாக தன்னுடைய கரத்தை கொண்டு தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, உனக்கு திராட்சை ரசமும் எண்ணெயும் தருவேன். இந்த ரெண்டும் எங்க கிடைக்கும் அப்படின்னா எங்கு செழிப்பு அதிகமா இருக்கிறதோ அங்குதான் கிடைக்கும். அப்ப ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவார் அப்படிங்கிறது அந்த இறை வார்த்தை. அப்ப நீங்க செழிப்பாகும் பொழுது நீங்கள் யார் மத்தியிலும் நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக மாட்டீர்கள். ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு நம்ம அதற்காக தான் ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய நேரத்துல கடன் தொல்லை, வீட்டுல சமாதானம் இல்ல, என் மனைவி கிட்ட அல்லது என் கணவன் கிட்ட நான் திட்டு வாங்குற வாங்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கேட்டு அவ்வளவு அசிங்கமா இருக்கு மறுநாள் வெளியே போறதுக்கு. மேலும் வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்ல, கடனுக்கு மேல கடன், பாக்குறவங்களாம் இவனை தெரியாதா, ஒரு கடகார பைய அப்படின்னு சொல்லி கேவலமா பாக்குறான். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், உனக்கு நான் ரசத்தையும் எண்ணெயையும் கொண்டு உன்னை நான் நிரப்புவேன், நிறைவு பெறச் செய்வேன் அப்படிங்கிறார். இது ஒரு சிம்பாலிசம். அதாவது உங்களை செழிப்புக்கு உள்ளாக்குவார், உங்களை அவர் ஆசீர்வதிக்க போகிறார், உங்களுடைய கடன் பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். இன்னைக்கு எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தடைக்கல்லாக இருக்கிறதோ அந்த தடைக்கல்லை எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைக்க போகிறார். நம்பணும் மக்களை. நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய அந்த ஒரே மந்திரம் என்னது? நம்புவது. நீங்க நம்பி ஆண்டவரே என்னை ஒரு பொழுதும் நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்காதையும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் கேளுங்க. குறிப்பாக என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு மத்தியில் என்னை தலை நிமிர்ந்து நடக்க செய்யுங்க ஆண்டவரே, தலை நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. ஒருவேளை இதற்கு முன்னாடி உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட நீங்க அவமானப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், இஸ்ராயலே மகனே மகளே கவலை கொள்ளாத, நான் இனி உன்னை ஒரு பொழுதும் நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்க மாட்டேன். இதை நீங்க நம்பி அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை தொடர்ந்து வழி நடத்துவார். உங்களுடைய தேவைகளை நீங்க கீழே கமெண்ட்ல எழுதுங்க, நாங்க அதற்காக ஜெபிப்போம். வாட்ஸ்அப் குழு போன வாரம் நான் சொல்லியிருந்தேன், கீழே லிங்க் கொடுக்க மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரம் நான் அதை கொடுக்கிறேன். நிறைய பேர் இணையுங்கள், இணைந்து நம்ம ஜெபிப்போம். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா?
அன்பு இயேசுவே, இத்தனை காலம் மட்டும் இந்த நொடி பொழுது வரை எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். அதற்கு உமக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவே, இதோ பல்வேறு தேவைகளால், பல்வேறு கடன் தொல்லைகளால், பல்வேறு நபர்களுடைய இழி பேச்சுகளுக்கும் அவமானத்திற்கும் ஆளாகி இருக்கிற என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதம் வைத்து ஜெபிக்கிறேன். இவர்களுக்காகவே சிறப்பாக ஜெபிக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்தருளும். இவர்களுடைய தேவைகளை சந்தியும். திராட்சை ரசத்தையும் கொண்டு எண்ணெயையும் கொண்டு இவர்களை முழுமையாக நிரப்பியருளும். நீர் செழிப்பை கொடுக்கின்ற ஆண்டவர், நீர் ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற ஆண்டவர். இதோ எந்தெந்த வீடுகளில் எல்லாம் எந்தெந்த நபர்களுக்கெல்லாம் செழிப்பும் ஆசீர்வாதமும் தேவையோ அவர்களை முற்றிலுமாக நீரே நிறைவேற்றி அவர்களை நிரப்பி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் மட்டும் போதும் என்று உம்மையே நம்பியிருக்கிற மக்களை ஒரு பொழுதும் கைவிடாதையும். நீர் மட்டுமே போதும் என்று உம்மையே பற்றி கொண்டிருக்கிற என் மகனை மகளை ஒரு பொழுதும் நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்காதே. குறிப்பாக எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு மத்தியிலே பெருமை கொண்டு தலை நிமிர்ந்து நடக்க எங்களுக்கு தேவையான அருள் வளங்களையும், எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும், எங்களுக்கு தேவையான தூய ஆவியானவருடைய கனிகளையும் கொடைகளையும் கொடுத்தருளும் ஆண்டவரே. எங்களோடு இருந்து எங்களை தொடர்ந்து வழிநடத்தியருளும். ஒரு பெருமை மிக்க மக்களாக உம்மை பின்பற்றுகிற நாங்கள் எப்பொழுதும் தலை நிமிர்ந்து நடக்கின்ற மக்களாக வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமென். அன்பு மக்களே, கவலைப்படாதுங்க, தொடர்ந்து ஜெபிப்போம். உங்களுக்கு இனி அவமானம் கிடையாது, உங்களுக்கு இனி நிந்தை கிடையாது, உங்களை இனி யாரும் இழிவுக்கு உள்ளாக்க மாட்டார்கள். காரணம், நம் ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you.